Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 25 AE 0298 வண்டி வந்து மஹிந்திரா 575 Bhoomiputra, ordinary steering, oil brake. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. வண்டி 2012 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். திருவண்ணாமலை நம்பர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. 45 HP single clutch. வண்டி சிங்கிள் ஓனர் அப்படிங்கிறதுனால வண்டி நல்லாவே தெளிவாகவே இருக்குது. நேரில் வந்து நீங்கள் பார்த்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டிக்கு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் மட்டும்தான் இருக்குது. டாப் இல்லை, ஊக்கு இல்லை. 4 டயருமே ஒரிஜினல் டயர் தான். பாருங்கள், நாலுமே ஒரிஜினல் டயரு. சிங்கிள் ஓனர் கையில் இருந்தது. வண்டியும் நல்லா தெளிவாக இருக்குது. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். ஆர்சி எல்லாமே கையில் இருக்குது. இன்சூரன்ஸ் டேக்ஸ் எதுவுமே கரண்ட்டில் இல்லை. மற்றபடி சீட்டிங் கண்டிஷன் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வேறு ஏதாவது டிராக்டர் சம்மந்தப்பட்டது, ட்ரைலரு, வாட்டர் டேங்க்கு, ரொட்டேட்டர், கலப்பை எது வேணும் அப்படின்னாலும் நம்ம அடிக்கடி வீடியோ போட்டுகிட்டே தான் இருப்போம். வீடியோ பார்த்துட்டு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். வண்டிக்கு பாருங்கள், எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு பம்பர் மட்டும்தான் இருக்குது. ஊக்கம் இல்லை, டாப்பும் இல்லை. இருக்கிற கண்டிஷனுக்கு கொடுக்குறாங்க. வண்டி வந்து இப்போ நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துட்டே எடுத்துக்கலாம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த மஹிந்திரா 575 பூமிபுத்ரா வண்டியோட ரேட்டு வந்து 3,25,000 ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸ்டு ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. வண்டியோட ரேட்டு அதிகமாக இருந்தாலும் வண்டி சிங்கிள் ஓனர் கையில் தெளிவாக இருந்தது, குறைவான அவர் ஓடனது அப்படிங்கிறதுனால பார்ட்டி அந்த ரேட் சொல்கிறாரு. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதியுமே ஒரு 2 லட்ச ரூபாய் வரைக்குமே பண்ணி கொடுக்குறோன்னு சொல்லியிருக்காங்க. பேன் கார்டு, ஆதார் கார்டு, செக்கு எல்லாம் கிளியராக இருந்து உங்கள் ரெக்கார்டு கிளியராக இருந்தால் 2 லட்ச ரூபாய் வரைக்குமே ஃபைனான்ஸ் வசதியும் அவர் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. நேரில் வந்து பாருங்கள். ஹவர்ஸ் கூட பார்த்துக்கலாம் பாருங்கள். 2257 அவர் தான் காட்டுது. அவர் தான் அவ்வளோதான் ஓடி இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில் சொந்த யூசேஜுக்காக வச்சுருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பார்த்து உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி வந்து செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி 2012 model, single owner, Mahindra 575 Bhoomiputra, ordinary steering, oil brake, 45 HP single clutch. வண்டிக்கு இன்சூரன்ஸ் டேக்ஸில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் மட்டும்தான் இருக்குது. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிவிட்டு வரலாம். வண்டியோட டீட்டெயில் நேரில் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஆன்லைன்லையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வண்டி இன்ஜின் சவுண்டு, க்ரௌண்ட் சவுண்டெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நேரில் பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அமௌண்ட் கட்டி வண்டி எடுத்துக்கலாம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மஹிந்திரா 575 பூமிபுத்ரா சிங்கிள் ஓனரில் லோ பட்ஜெட்டுக்கு சொந்த யூஸுக்கு வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணி கொடுங்க.